சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அப்பர் தேவாரம் காண்போம். இடம் தலம் திருக்கடந்தை தூங்கானை மடம். ஈஸ்வரன் சுரிக்கொழுந்தீஸ்வரர், அன்னை கடந்தை நாயகி. இப்பொழுது தேவாரம் காண்போம். கடவுந்திகிரி கடவாது ஒழிய கையிலை உற்றான் படவும் திருவிரல் ஒன்று வைத்தனாய் பனிமால் உரைபோல் இட்டம் பொறித்து என்னை என்று கொள்வாய் இருஞ்சோலை திங்கள் கடவும் கடந்தையுள் தூங்கானை மாடத்து என் தத்துவனே. தூங்கானை மாடம். தூங்கானை மாடம்னா விமானம், இந்த யானையின் பின்புறத்தை போன்ற வடிவத்தை கொண்ட கருவறை கொண்ட கோயில் மாடக்கோயில் என்பார்கள். அதை யானை கோயில் என்றும் சொல்வார்கள், ஆனை மாடம் என்றும் சொல்வார்கள், ஆனைக்காவல் என்றும் சொல்வார்கள். இன்னும் சிலர் அதை கஜபிருஷ்டம் என்றும் சொல்வார்கள். பெண் ஆ கடம், பெண்ணாகடம். இந்திரன் பூசைக்காக மலர்களை பறிக்க வந்த தேவகன்னியர் இத்தலத்து இறைவனை கண்டு மகிழ்ந்து வழிபாடு செய்து வாழ்ந்தனர். மலர் கண்டு வராத கண்டு இந்திரன் காமதேனுவை அனுப்பி விசாரித்து வர அனுப்பினான். காமதேனுவும் இத்தலத்திற்கு வந்து நிலைமையை அறிந்து தானும் இறைவனை வழிபட்டு நின்றது. இந்திரன் தேவகனிகையும் காணாமல் அதை தொடர்ந்து அனுப்பிய காமதேனுவையும் வர காணாமல் தனது வெள்ளை யானையை அனுப்பி வைத்தான் நிலைமையை அறிந்து வர. அந்த வெள்ளை யானையும் வந்து நிலைமையை அறிந்து தானும் அங்கேயே இறைவனை தொழுது பணி நின்றது. இந்திரன் தானே சூழ தானே வெள்ளை தானே வந்து அங்கு நின்றுவிட்ட இந்த மூன்று இதுவும் பெண், அதாவது தேவகன்னிகைகள், ஆ காமதேனு, கடம் யானை ஆக மூன்றும் சேர்ந்து வழிபட்ட தலம் என்பதால் இதற்கு பெண்ணாகடம் என்று பெயர். பெரிய சோலைகளில் சந்திரன் பொருந்தி உலவும் கடந்தை தலத்தில் உள்ள தூங்கானை மாடத்தில் உறையும் எம் பெருமானே, செலுத்திய தேர்ச்சக்கரம் மேல் உருளாது தடைப்பட கைலை பெயர்க்கு முயற்சி செய்த இராவணன் உடல் தெரியுமாறு அழகிய கார்விரல் ஒன்றால் அழுத்தியவனே, பெரிய இமயமலை போன்ற வெண்ணிறமுடைய காளை வடிவ பொறியை அடியேன் உடலில் பொருத்தி அடியேனை உன் தொண்டராக ஏற்றுக்கொள்வாயாக என்று அப்பர் பாடுவதாக அமைந்த பாடல் இது.